ஸோ ஹாய் கைஸ், நான் சண்முகம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து வயலில் உழுகிறதுக்கு முன்னாடி, அதாவது அதை என்னமோ தமிழில் தமிழில் தானே உழுகிறது, இங்கிலீஷில் என்னமோ சொல்லுவாங்களே, ஐயோ மறந்துட்டேன். ஓகே, உழுகிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல இருக்க முள் அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஸோ அது வந்து எல்லா வயலுமே, ஐ மீன் எல்லா காடுமே ஒரே மாதிரி இருக்காது. வயல் வயல் காடு ரெண்டும் ஒன்று தான், எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. ஸோ ஒன்று ஒன்றுக்கு என்னென்ன மாதிரி சினாரியோ, அதுக்கு நம்ம என்னென்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோ இருக்கும். இதுதான் வந்து இனிஷியல், அதாவது ஃபஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் விவசாயம்.
முதல் மிஷன். அம்மா மே மாதம் பிறந்தாலே இந்த ஒரு பிரச்சனை வந்துடும். சாரி, மே மாதம் முடிஞ்சாலே என்ன மிஷன்னா வந்து மழை பெஞ்சு காஞ்சி போய் கிடந்ததுல புல்லாம் முளைச்சிருக்கும். நமக்கு அந்த புல் முளைச்சது வந்து உழுகும் போது உரமாக மாறிடும். ஆனால் அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து அங்கே இருக்கிற முள் வகைகள். அந்த முள் இருக்குது பார்த்தீங்களா, இது பூரா நமக்கு வேலையை பார்த்து விடும். யாரோ ஜேசிபியை கொண்டு வந்து இதுக்குள்ளே ஓட்டி விளாண்டுருக்கான். ஸோ ஏன் நல்ல நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே முள்ளே இல்லை, சரிங்களா? ஸோ முள்ளே இல்லை. இந்த ஓரத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இது பூரா இந்த மரத்தோட குச்சி. இது என்ன மரம்னா வந்து இந்த மஞ்சள் கலரில் ஒரு பூ இருக்கும்ல, ஆவாரம் பூ. ஸோ அதோட தான் இது. நம்ம கால்லையும் குத்தாது. ஸோ இது நம்ம பெருசாக எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போது நம்ம செக் பண்ண வேண்டியது முள் எங்கேயாவது இருக்கான்னு பார்க்கணும். இவனும் முள் ரைட். ஸோ அந்த முள் மட்டும் நம்ம எங்கேயாவது இருக்கான்னு பார்க்கணும். முள் இருந்தால் அதை மட்டும் வெட்டி கொண்டு போய் அந்த சைடு ஓரமாக இருக்குல்ல, அங்கிட்ட ஓரமாக எங்கிட்டாவது யாரும் போகாத வராத பக்கம் போட்டுட்டு வந்துட்டா வேலை வந்து ஓவர். ஸோ இந்த இடம் முக்கால்வாசி சுத்தமாக இருக்கா, நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இதே மாதிரி எல்லா இடமும் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ வந்து அதை நம்ம பார்த்துடலாம். பார்த்தீங்களா, போன வருஷத்துக்கு போன வருஷம் உழுது, போன வருஷம் உழுது அப்படியே நட்டு கோட்டில் சூப்பராக இருக்குது. நல்லா தொறு தொறுன்னு இருக்கனால சும்மா பஞ்சு மெத்தமாக இருக்குது நடக்கிறப்ப. செருப்போடு தான் நடக்கிறேன். ஆக்சுவலாக செருப்புலாம் நடக்கணும், எனக்கு என்ன அந்த அளவுக்கு பயம் போகலை. அதனால் அது ஒரே காரணத்தினால செருப்போடு நடக்கிறேன். நல்லா உழுகிற பதம். அது உழுகிற பதங்கிறது என்ன அப்படின்னா, உங்கள் கால் வச்சா உங்கள் கால் வெயிட்டுக்கு லைட்டாக இறங்கணும், ஃபுல்லாக இறங்கிடக்கூடாது. இப்போ இந்த இடம்லாம் ஈரமாக இருக்கா, இங்கே இறங்கும் போது இன்னும் நல்லா இறங்குது கால். ஸோ இன்றைக்கி இன்றைக்கி போகிற மழை பெய்யலை அப்படின்னா இந்த தண்ணி ஓரளவுக்கு உறிஞ்சிரும், நாளைக்கு பக்கா உழுதரலாம். இங்கே தண்ணி தேங்கி இருக்கு பாருங்கள். ஸோ அந்த இடத்துல போகும்போது டிராக்டர் பதிஞ்சிரும், அதனால் வரமாட்டேன் அப்படின்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ள மைனஸ் பாயிண்ட் இருக்குது. ஆக்சுவலாக இந்த ரெண்டு முள்ளையும் தட்டி விடணுன்னே ஆசை. ஜேசிபி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தட்டி விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நான் வரப்போகிற இருக்கா, இங்கெல்லாம் வந்து ஒழுங்காக உரம் போட முடியல, நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ இங்கே வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு தட்டி விட்டோம்னா அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகிடும். நீர்பிடி அயல் ம் ஒரு முள்ளு கூட இல்லை. ஸோ மிஷன் பிரச்சனை இல்லை.
இன்கேஸ் நீங்கள் மதுரையில் சிவகங்கை பக்கம் இருக்கீங்கன்னா சொல்லுங்கள். உங்களுக்கு விதைக்க ஆசை இருக்குது, ஐ மீன் நெல்லை வந்து விதைக்கிறத பார்க்கணும் இல்லை பார்க்க ஆசையாக இருக்குன்னா எனக்கு ஆள் இல்லை இந்த வருஷம் விதைக்க. ஸோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். I will invite you for that. இப்போ ஒரு நல்ல ஈவெண்ட் மாதிரி பண்ணலாம். நான் ஆக்சுவலாக பக்கத்தில் இருக்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் போய் கூப்பிடலான்னு பார்க்கேன். ஸோ விதைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு பழக்கமாக இருக்கணும் அப்படின்னு. என் கெட்டினர் என்னென்னா, இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே விதைக்க தெரியும். ஏன்னா கிராமத்தில் இருந்தாலும் எல்லா பசங்களும் போகிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வீட்டிலேயே விதைக்க சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு யாரும் எனக்கு கோஆப்ரேஷன் இல்லை. ஸோ கேட்டதுக்கு வெளியே வெளியூர்லேருந்து ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வர அளவுக்கு அவங்க ஃபீல்ட் ட்ரிப்லாம் செலவழிக்க மாட்டாங்க. ஏண்டா எங்களை ஏதாவது ஊட்டி கொடைக்கானல் கூப்பிட்டு போ, நண்டு ஓட்டை தெரியுதா? ஆ ஏண்டா எங்களை ஏதாவது ஊருக்கு கீருக்கு கூப்பிட்டு போறீங்கன்னு வந்தால் வெயிலில் சுத்த வரீங்களாடா அப்படின்னு ஆகி போயிடும். ஏன்னா விதைக்கிறப்ப வெயில் இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஸோ அவங்களுக்கு தண்ணி அரேஞ்ச் பண்ணணும், அப்படி இப்படின்னு நிறைய பெர்மிஷன்ஸ் இருக்குது. ப்ளஸ் பெர்மிஷன்ஸ் அதான் ரொம்ப முக்கியம். அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக போகும். அது ஒரு மேட்ரு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வாங்கிடலாம். ஆனால் ஸோ நீங்கள் அடல்ட்டாக இருக்கீங்க, நீங்களாக வந்துட்டு நீங்களாக போயிருவீங்க அப்படிங்கிற பட்சத்தில் I can help you with that. I can ஒரு arrange an event or something like that. So சொல்லுங்கள். ஸோ இங்கே இந்த வேலை முடிஞ்சிச்சு, அடுத்த இடத்துக்கு போய் அடுத்த வேலையை ஆரம்பிப்போம். கம்பேர் பண்ணும்போது இந்த இடம் வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். டேய் என்னடா விவசாய நிலம் தானே வேறு ஏதாவதுங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்த என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஜேசிபி வச்சு ஒரு லேயர் மண்ணை அப்படியே எடுத்து அப்போ அந்த கம்மா ஓரமாக, ஸோ அந்த ஆத்தோரமாக அந்த சைடு வச்சுட்டு இந்த இடத்த போல சமப்படுத்தி தண்ணி எங்கேயும் தேங்காத அளவுக்கு பண்ணி, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வரப்பு அதிகமாக இருக்கும். இது ஹைட்டாகவும் இது தாவாக இருக்க மாதிரி இருக்கா. ஸோ இந்த வரப்பை பூரா சம இந்த அளவுக்கு சமப்படுத்தி, ஸோ அதுக்கு அடுத்து நம்ம உழுது அதுக்கப்புறம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வருஷம் பண்ணிடலாமான்னா வெயில் கையில் இருக்குது. ஒரு ரெண்டு நாள் சென்னையில் அடிக்கிற வெயிலோ மதுரையில் அடிக்கிற பள்ளி தோலை உரிக்கிற வெயில் வந்து இங்கே அடிச்சிச்சுன்னா இந்த தண்ணியெலாம் ஒரு நாள் கம்மா நான் இருந்த இடம் காணாமன்னு காணாமல் போயிடும். ஸோ அப்படி காணாமல் போனோம் நீட்டாக அந்த அந்த விறகோ என்னமோ விழுந்து கிடக்குது பாருங்கள், மரம் அது பனை மரமோ என்னமோ மாதிரி, அதெல்லாம் உருட்டி கொண்டு போய் ஒரு ஓரத்தில் போட்டு விட்டு நீட்டாக சூப்பராக பண்ணி விட்டுடலாம். ஸோ இது வந்து இந்த இடத்தோட நிலைமை. ஸோ இது வந்து இன்னொரு இடம். ஸோ இந்த இடத்த பார்க்கும்போது இந்த மாதிரி இங்கே சின்ன சின்ன முள் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்மளாம் ஒன்றும் பண்ண முடியாது, உழுகும்போது அதுவே செத்து போயிடும். ஆனால் நம்மால் இருக்காப்புல பாருங்க, இவர் வந்து விஷமாக பிடிச்சவர். ஸோ இவர் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து I will show you that. So எத்தனை இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். அது ஒன்று, இது ஒன்று, ரெண்டு, இது ரெண்டு, இது இருக்குது பாருங்க. இதுவுமே வந்து சீரியஸான இஷ்யூ தான். ரெண்டாச்சா வந்தால் ஒரே இடத்துல தான் வரும், வேறு வேறு இடத்துல வராது. ஸ்டார்ட் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் ஒத்தகை ஷார்ட் ட்ரை பண்ணுறேன், ரிசர்வ் பண்ணுற மாதிரி ஓங்கிட்டு இதான் தோல் சரிங்களா.
மூணு முள்ளா இருக்கா, இதில் அப்படி போட்டுற வேண்டியது, அவ்வளோதான். எக்ஸாம்பிள் எதுக்கு அப்படின்னா வந்து போன வருஷம் வந்து இதே மாதிரி தான் விதைச்சிருந்தாங்க. ஆனால் வந்து புல்லு மண்டிடுச்சு, அதனால் அறுவடையும் பத்தலை. ஸோ இந்த எரிக்கிறது எதனால் அப்படின்னா வந்து நம்ம களையோட விதை இருக்குது பார்த்தீங்களா, அதாவது களைன்னா வேஸ்ட்டு செடி புல்லு கில்லு இருக்கும்ல, அதோட விதை பூரா வந்து விழுந்திருக்கும் மண்ணில். ஸோ அது அப்படியே இருந்து இருந்து எப்படா தண்ணி கிடைக்கும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒரு நாள் சும்மா புஷ்ஷுன்னு வளர்ந்துரும் நல்லா அடர்த்தியாக. ஸோ அந்த எரிச்சனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த விதை பூரா கருகிரும். அதனால் பெருசாக உங்களுக்கு எந்த ரிசல்ட்டும் இருக்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னா வெறுமன மழை பெஞ்சதுக்கே சுற்றி இருக்க எல்லா இடம் பச்சை பச்சைன்னு ஆயிரும் அந்த விதைனால. ஆனால் எரிச்ச இடம் வந்து விதை இருக்கு, விதை இல்லாதனால பச்சையாக இருக்காது. ஸோ இந்த இடத்துல உழுதுட்டு விதைக்கும் போது அந்த எரிஞ்ச சாம்பலோட உரமும் இதில் சேர்ந்துருக்கும். அது போக இந்த ஆட்டு புழுக்கன்னு இருக்கும்ல, ஸோ ஆடு வந்து மேயும் போது அது மேய்ஞ்சிருந்தால் அந்த புழுக்கையோட சத்து இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்ப இங்கே வந்து விளைச்சல் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ நீ எரிக்க வேண்டியதானடான்னா நான் என்னென்னமோ ட்ரை பண்ணேன், அது எரிய மாட்டேன்ருச்சு. நீயா நானா வாடா ஒத்தைக்கு ஒத்த வாடாங்கிற அளவுக்கு இருந்துச்சு. அதனால வந்து எரிக்க முடியல, பிளான் ஃப்ளாப்பு. இது பார்த்தீங்களா பனை மரம், உள்ள இது இருக்கும்ல அந்த கம்பும் மூலையில் இதுவும் இந்த ஆ முடியல போன வருஷம் தான். பட் இந்த வருஷம் கொஞ்சம் கம்மி. காட்ஸ் கிரேஸ், முருகனின் மகிமை. இந்த இடம் வந்து இன்னொரு சினாரியோ. இது என்ன சினாரியோ அப்படின்னா வரப்பில் வந்து பனைமரம் வச்சுருப்பாங்க, சரிங்களா? ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா வந்து அந்த வரப்பில் இருக்க முடியல, அது பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து மேலேருந்து விழுகிற அந்த பழம் பூ, இதை பார்க்கும்போது பயமாக இருக்கும் தெரியுமா, ஏதோ ப்ரிடேட்டர் மாதிரியே இருக்கும் பார்க்க. இந்த பனம் பூ இதை தூக்கி கேப்பில் போட்டுடணும். இந்த மாதிரி இதை பூரா சுத்தம் பண்ணுற வேலை இருக்கும். இதில் வந்து முள் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. இதுக்கும் என்ன காரணம்னா போன வருஷம் நான் விழுந்து விழுந்து வெட்டினது தான் காரணம். கிடைக்கிற கேப்பில் நான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருப்பேன், இல்லைன்னா பூரா யாரும் சுத்தம் பண்ண தின்ட்டுருவாங்க. நான் வெட்டினேன் முள்ளு பூரா. இது வந்து அவங்க க்ளீன் பண்ணி ட்ரிம் பண்ணி போட்டிருக்காங்க. மரம் ஹைட்டாக வரும் இப்போ, அதனால் இங்கேயும் பனம் பழம் இருக்கானா இல்லை, பனம் பழம் இருக்குது. அது பாருங்க முரட்டு பழம் ஒன்று. நான் யானை தண்டிக்கு என் வயிறு தண்டிக்கு இருக்கு பனம் பழம். வயிறு தண்டிக்கு இருக்கா பனம் பழம். இதை பூரா சுத்தம் பண்ணணும். ஓகே, இதுதான் இதை பூரா தூக்கி போடணும்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு சொல்லிட்டேன். எங்கேயாவது விட்டுருந்தா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி வீடியோ நல்ல வீடியோ வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் டடா பாய்.